நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிடம், நம்முடைய பிரதமரிடம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்க கண்டிப்பா இதுல சேரணும் அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிற பத்தியும் அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா India தான் இதை வந்து செய்யணும், இந்தியாவால மட்டும்தான் முடியும் அப்படின்னு இப்ப இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு. இந்த பஞ்சசீலம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் இதனால என்னென்ன பயன் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா சத்தமே இல்லாம அமெரிக்காவுக்கு வேட்டு வச்சிருக்காங்க. தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். நேற்று முன்தினம் India வந்து தரமான சம்பவத்தை சத்தமே இல்லாம செஞ்சு முடிச்சாங்க. இப்போ மீண்டும் வந்து ட்ரம்ப் அவர்களை அலற விட்டுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, பல சுவாரஸ்யமான தகவல் காத்திருக்கு. அதே போல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் வீடியோக்கள் போடுறோம், அங்கேயும் நீங்க நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய தலைமையிலான காசா அமைதி குழுவுல இணையருக்கு பிரதமர் Modi அவர்களுக்கு ட்ரம்ப் அவர்கள் அழைப்பு ஒன்று விடுத்திருக்கிறாரு. காசாவுல மறுசீரமைப்புக்காகவும் அமைதியை நிலைநாட்டவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலைமையில அமைதி குழு அமைக்கப்பட்டது. இதன் உறுப்பினர்களாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ, இங்கிலாந்துடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர், உலக வங்கி தலைவர் அஜய் பங்கா ஆகியோரை ட்ரம்ப் அவர்கள் நியமிச்சிருக்கிறாரு. மேலும் இதுல பிரதமர் Narendra Modi அவர்களும் இணைய வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிரதமர் Modi க்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாரு. அதுல காசா அமைதி குழு உலகின் பல்வேறு நாடுகளை ஒரே குடையின் கீழ் கொண்டு வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில தான் காசா அமைதி குழுவுல பாகிஸ்தானும் இணைய வேண்டும் அப்படின்னும் அந்த நாட்டுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புக்கும் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறாரு. மேலும் காசா இஸ்ரேல் போரை நிறுத்துவதற்கான அமைதி வாரியத்தை ஏற்படுத்துவதாக அறிவித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அதன் தலைவராகவும் பொறுப்பேற்றுள்ளதாக சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் ஏற்படுத்தியிருக்கும் இந்த அமைதி வாரியத்தில் சேர இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. மத்திய கிழக்குல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் காசா இடையே நீண்ட காலமாகவே மோதல் நிலவிட்டு வந்துச்சு. பாலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் எல்லையில அவ்வப்போது தாக்குதல் நடத்துறதும் அதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் தாக்குவதும் அப்படின்னு மத்திய கிழக்குல ஒரே பதற்றம் வந்து பல ஆண்டுகளாக நிலவியது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு ஹமாஸ் அமைப்பினர் சரமாரி தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கப்புறமா இந்த போர் வந்து இன்னுமே முடிவுக்கு வராம இருக்கு. அதனாலதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்த வாரத்துல தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இதனையடுத்து எகிப்துல கடந்த அக்டோபர் மாதம் நடைபெற்ற சந்திப்பின் போது இருதரப்பு இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இந்த அமைதி ஒப்பந்தம் மூலம் போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா ஒப்பந்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டிய காசா இந்த வாரத்துல தலையிடுமாறு ட்ரம்பை வலியுறுத்தினாங்க. இதனையடுத்து போர் நிறுத்தத்தின் இரண்டாவது கட்டமாக காசா அமைதி வாரியத்தை அமைத்த ட்ரம்ப் அவர்கள் அதன் தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்கிறாரு. இதன் மூலம் பாலஸ்தீனத்தை நிர்வகிக்க போவதாகவும் கூறி உலக அரங்கில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இது தொடர்பாக ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காசாவுல இருபது அம்ச அமைதி திட்டத்தின் இரண்டாவது கட்டத்துக்கு நுழைஞ்சிட்டோம். அதனால எகிப்து, துருக்கி, கத்தார் ஆதரவுடன் காசாவுல ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் அமல்படுத்தப்படும். அதன்படி ஆயுத குறைப்பு, உயிரிழந்த பணைய கைதிகளுடைய உடல்களை இஸ்ரேலிடம் ஒப்படைப்பது உள்ளிட்ட அனைத்து நிபந்தனைகளையும் ஹமாஸ் அமைப்பினர் உடனடியாக செயல்படுத்த வேண்டும். காசா மக்கள் போதுமான அளவுக்கு துன்பப்பட்டு விட்டனர். அதனால போரை நிறுத்த இதுவே சரியான நேரம் அப்படின்னு சொல்றாரு.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உருவாக்கிய இந்த அமைதி வாரியத்துல பிரிட்டன் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர், அதே போல ட்ரம்ப்புடைய மருமகன் ஜாரட் குஷ்னர் உள்ளிட்டோரும் இடம்பெற்றிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்த அமைதி வாரியத்துல இடம்பெறுமாறு இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு, கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தங்களுக்கும் அழைப்பு விடுத்து இருப்பதாக பாகிஸ்தான் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ஆகிய இரண்டு நாடுகள் கூடயும் வரலாற்று ரீதியிலான உறவை வச்சிருக்காங்க. இஸ்ரேலுடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்த உறவை India மேற்கொண்டுள்ள நிலையில பாலஸ்தீனத்துக்கும் மனிதாபிமான உதவிகளை அளிச்சிட்டு வருது. இப்பேற்பட்ட சூழல்ல ட்ரம்ப்புடைய அழைப்பு மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. ட்ரம்ப் விடுத்திருக்கும் அழைப்புக்கு இதுவரை ஹங்கேரி மட்டும்தான் எந்தவித கேள்வியும் எழுப்பாமல் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே உருவான அஞ்சு அமைதி கொள்கையை தான் பஞ்சசீலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொள்கைகளை இந்த காலத்துக்கு ஏற்ப நவீனப்படுத்த வேண்டும் அப்படின்னு சிங்கப்பூர் வந்து வலியுறுத்தி இருக்காங்க. நாற்பத்தி மூணாவது சி டி தேஷ்முக் நினைவு சொற்பொழிவுல சிங்கப்பூருடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் சார்ஜ் யோங் பூன் யோ அவர்கள் இதை வலியுறுத்தி இருக்கிறாரு. India, சீனா மற்றும் ஆசியா நாடுகள் இணைந்து பஞ்சசீல் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு புதிய தத்துவத்தை உருவாக்கி அதை உலக அரங்கில நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆசியாவின் இரு பெரும் சக்திகளான இந்தியாவும் சீனாவும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் சேர்ந்து பஞ்சசீல கொள்கைகளை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னும் சார்ஜ் யோங் பூன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பரஸ்பர மரியாதை, ஆக்கிரமிப்பற்ற நிலை, உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாதிருத்தல், அமைதியான சகவாழ்வு போன்ற இந்த புதிய கோட்பாடுகளை செயற்கை நுண்ணறிவு, காலநிலை நெருக்கடி, பல துருவ உலக போட்டி போன்ற நவீன சவால்களுக்கு ஏற்ப புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு அவர் பரிந்துரை செஞ்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்தியாவும் சீனாவும் ஏற்றுக்கொண்ட பஞ்சசீல கொள்கைகளை குறிப்பிட்ட அவர், பல துருவங்கள் நிறைந்த உலகில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுக்கு மனித குலத்துக்கு தேவையான அடிப்படை கொள்கைகள் இவைதான். நாம் பழமையான மக்கள், நீங்கள் என்னை மாற்றவோ நான் உங்களை மாற்றவோ முடியாது அப்படிங்கிறத நாம் அறிவோம். ஆனால் நீங்கள் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரியவர்கள் அப்படின்னும் அவர் அழுத்தமாக எடுத்துரைச்சிருக்கிறாரு. India தற்போது முன்னேறி கொண்டிருக்கும் ஒரு தருணத்துல இந்த கருத்து முன்மொழியப்பட்டிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல உலக வர்த்தக அமைப்புல சீனா இணைந்த போது சந்தித்ததை விட மிகவும் சவாலான உலகளாவிய சூழலை India எதிர்கொள்ளுது அப்படின்னும் யோ அவர்கள் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு. கோவிட் நைன் தொற்று நோய்க்கு முன் சீனா சுமார் இருபது ஆண்டுகள் தடையற்ற வளர்ச்சியை கண்டு அதன் பொருளாதாரத்தை ஏழு மடங்கு விரிவுபடுத்துச்சு. ஆனா இந்தியாவுடைய வளர்ச்சி கொஞ்சம் லேட்டாக தொடங்குச்சு. வர்த்தக போர்கள், தொழில்நுட்ப இடையூறுகள், மீண்டும் எழுந்துள்ள பாதுகாப்புவாத கொள்கைகளாகவே India தவறு செய்வதற்கான வாய்ப்புகளை குறைச்சிருக்கு அப்படின்னு அவர் விளக்கியிருக்கிறாரு. ட்ரம்ப் விதித்த கடுமையான வர்த்தக வரி அச்சுறுத்தல்களை மேற்கத்திய நாடுகளிடமிருந்து India தற்போது எதிர்கொள்ளும் அழுத்தத்துக்கு உதாரணமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான சூழலை சமாளிக்க நீங்கள் பலவீனத்தை காட்ட முடியாது. ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு முடிவாக அமைந்துவிடும். ஆனால் நீங்கள் நெகிழ்வுடனும் நடைமுறை பூர்வமாகவும் செயல்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் உலக ஒழுங்குல இந்தியாவுடைய சமநிலை தற்போது சோதிக்கப்படுது. ரஷ்யாவுடனான இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு உறவுகள், யுக்ரைன்லேருந்து இந்தோ பசிபிக் பகுதிக்கு அமெரிக்காவுடைய முன்னுரிமைகள் மாறுவது ஆகியவை இந்த சமநிலைக்கு சவாலாக இருக்கு.
அமெரிக்காவுடைய யுக்ரைன் ஆர்வம் குறைந்தால் ரஷ்யாவிடமிருந்து India வாங்கும் எண்ணெய் அமெரிக்காவுக்கு பெரிய விஷயமாக இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால ஆசியாவின் எதிர்காலத்துக்காக India தான் தலைமை ஏற்க வேண்டும் அப்படின்னு சிங்கப்பூர் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் டாலர் மதிப்பை நிர்ணயம் செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் அந்த நாட்டுடைய அரசு பத்திரத்துல எப்போதும் இல்லாத அளவுக்கு சீனா வந்து விற்பனை செஞ்சிருக்காங்க. இது வந்து இப்ப பெரும் அதிர்ச்சியை அளிக்குது. உதாரணமாக அமெரிக்க ஜப்பான் மத்தியிலான வர்த்தகத்தை லாபகரமாக வைக்க அதன் நாணய மதிப்பை நிலையாக வைத்திருக்க வேண்டும். இதனால ஜப்பான் அமெரிக்க பத்திரங்களை வாங்கி அதன் மதிப்பை தொடர்ந்து நிலையாக வச்சிருக்கும். இதே போலதான் ஐரோப்பா, பிரிட்டன், India அப்படின்னு அனைத்து நாடுகளும் செஞ்சுட்டு வராங்க. ஆனா சீனா தன்னுடைய நாணயத்தின் மதிப்பை கட்டுப்படுத்த மாற்று முறையை வந்து கையில எடுத்திருக்கு. சீனா தன்னுடைய அந்நிய செலாவணி கையிருப்பை பல்வகைப்படுத்தும் முயற்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தீவிரமாக இருந்திருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் அமெரிக்க கருவூல பத்திரங்களை தொடர்ந்து விற்பனை செஞ்சு பதினேழு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு குறைச்சிருக்கு. இது அமெரிக்க பொருளாதாரத்துக்கும் டாலர் மதிப்புக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மறுமுனையில சீனா அமெரிக்க கருவூல பத்திரத்துக்கு பதிலாக தங்கத்துல வந்து அதிக அளவுல முதலீடு செஞ்சிருக்காங்க. சமீபத்தில் அமெரிக்க தொழிலாளர் துறை வெளியிட்ட தரவின்படி பார்த்தோம்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சீனாவுடைய அமெரிக்க ட்ரெஸரி பத்திர இருப்பு அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலராக குறைஞ்சிருக்கு. இது அக்டோபர் மாதத்துல அறுநூத்தி எண்பத்தெட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலராக இருந்துச்சு. இந்த அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் அளவு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் பதிவான மிக குறைவான அளவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெசிப்ரோக்கல் வரி, அபராத வரி அப்படின்னு ட்ரம்ப் அரசு சீனாவுக்கு அடுத்தடுத்து பல நெருக்கடியை கொடுத்து வந்த நிலையில இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலான பதற்றம் அதிகரித்தது. சீனா தன்னுடைய அந்நிய செலாவணி இருப்பை அமெரிக்க கருவூல பத்திரத்துக்கு பதிலாக தங்கம், வெளிநாட்டு பங்கு முதலீடுகள் மற்றும் அமெரிக்கா அல்லாத நாணயங்களுக்கு மாற்றிட்டு வருது. இந்த குறைப்பு சீனாவுடைய நீண்ட கால யுத்தியின் ஒரு பகுதியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இனி வரும் காலத்திலையும் இது தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதே வேளையில அமெரிக்காவுடைய கடன் அளவும் ஒவ்வொரு வருடமும் செலுத்த வேண்டிய வட்டியும் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் காரணத்தினால அந்த நாட்டுடைய பொருளாதாரம் ஆபத்தில் இருப்பதாக பல கணிப்புகள் வெளியான நிலையில தான் சீனா அமெரிக்க அரசு பத்திரங்களை விற்பனை செய்துள்ளதாகவும் கருத்து நிலவுது. ஆனா இதே வேளையில ஜப்பான் மற்றும் பிரிட்டன் தங்கள் இருப்பை அமெரிக்க கருவூல பத்திரத்துல அதிகரிச்சிருக்காங்க. ஜப்பானுடைய இருப்பு ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் உயர்ந்து ஒன்று புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் டாலராகவும், பிரிட்டனுடைய வைத்திருப்பு வந்து பத்து புள்ளி ஆறு பில்லியன் டாலர் உயர்ந்து எட்நூத்தி எண்பத்தெட்டு பில்லியன் டாலராகவும் இருக்கு. உலகிலேயே அதிகப்படியான அந்நிய செலாவணி கையிருப்பு வச்சிருக்கும் நாடு சீனா. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதியில சீனாவுடைய ஃபாரெக்ஸ் வந்து மூணு புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலராக இருக்கு. இந்த கையிருப்பை பல்வகைப்படுத்துவதற்கு அமெரிக்க கருவூல பத்திரத்தை கை கழுவி விட்டு சீனா வந்து தங்கம், அமெரிக்கா அல்லாத நாணயங்கள் மற்றும் வெளிநாட்டு பங்கு முதலீடுகளை அதிகரிச்சுட்டு வருது. சீனாவுடைய மத்திய வங்கியான பீப்புள்ஸ் பேங்க் ஆஃப் China வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதியில சீனாவுடைய தங்க இருப்பு எழுபத்தி நாலு மில்லியன் அவுன்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி நூத்தி ரெண்டு டன்னாக இருக்கு.
இது நவம்பர் மாதத்தை காட்டிலும் முப்பது அவுன்ஸ் அதிகமாகும். சீனா தன்னுடைய கருவூலத்துல தொடர்ச்சியாக பதினாலாவது மாதமாக தங்க இருப்பை அதிகரிச்சுட்டு வருது. இந்த நடவடிக்கை மூலம் சீனாவின் தனது நாணயத்தின் மதிப்பையும் நிதி இருப்பையும் தங்கத்தின் வாயிலாக மேம்படுத்துறதுக்கு முடிவு செஞ்சிருக்கு. சீனாவுடைய இந்த முடிவு மற்ற நாடுகளுக்கும் முக்கியமான உதாரணமாக மாறி வரும் வேளையில தான் அமெரிக்காவுக்கும் அமெரிக்க கருவூல பத்திரத்துக்கும் டாலர் மதிப்புக்கும் பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இதே போல கிரீன்லாந்து விஷயத்திலையும் உலக நாடுகள் அமெரிக்காவை எதிர்த்து நிற்கும் வேளையில ஐரோப்பிய நாடுகள் தன்னுடைய பத்திர இருப்பை மொத்தமாக விற்பனை செய்வதாக மிரட்டினாலே போதும் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய திட்டத்துல பின்வாங்கி விடுவார் அப்படிங்கிற கருத்தும் சமூக வலைதளத்துல பரவிட்டு வருது. ஆக மொத்தத்துல ட்ரம்ப் அவர்களை இப்போ சுத்தி சுத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப் அவர்கள் உலக நாடுகளை மிரட்டலாம், தங்களுடைய கைக்குள்ள வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அவர் எடுக்கிற முடிவு இப்போ அவருக்கே வந்து மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. அவர் நாலு அடி பாஞ்சா மற்ற நாடுகள் எல்லாமே இப்போ பதினாறு அடி பாய ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்களுக்கு இப்போ அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே தான் சொல்லணும். ட்ரம்ப்னால அமெரிக்காவுடைய பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறது தான் இப்போ பல நாடுகள் எடுத்திருக்கும் முடிவை வச்சே தெரிய வருது. அதனால வரும் காலங்களில் அமெரிக்காவுக்கு என்ன மாதிரியான அடிகள்லாம் விழப்போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.